Kolar தங்கவயலில் முதல் முதலாக ஆக்யூவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
பறக்கும் திசையேது அந்த பறவை அறியாது, உறவும் புரியாது, அது உனக்கும் தெரியாது. நித்தோ நித்தோ நினப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும்.
வணக்கம். நம்ம கேவி பிரகாஷ் சார் அட்வொகேட் அவர்கள், நானும் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பக்கத்து வீடு பக்கத்து வீடு நாங்கள் கீதா ரோட்டில். அவரும் வாடகை வீட்டில் இருந்தார், நானும் வாடகை வீட்டில் இருந்தேன், நடராஜாச்சாரி வீட்டில். அப்பத்துலேருந்து தொண்ணூற்றி மூணுலேருந்து இன்றைக்கி கூட அவர் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட். அவர் நம்ம இவ்வளோ ஒரு சீனியர் அட்வொகேட்டை பற்றி நம்ம நம்ம சொல்லணும்னாக்கா, அவர் மறைந்தது பதினெட்டாம் தேதி மறைஞ்சார். பத்தொன்பதாம் தேதி காலையில் தான் எனக்கு தெரிய வந்தது. இதை கேட்டு பெரும் அதிர்ச்சி அடைந்தேன். அவரிடம் என்னுடைய கேஸு ஒரு பத்து பதினஞ்சு கேஸு அவர் நடத்தியுள்ளார். இப்போ கூட என்னுடைய கேஸு ஒன்பது கேஸ் அவர்கிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு லாயரு நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அரி அரிது. யாராவது ஒரு லாயர் கிட்ட ஒரு டேட் கேட்டாக்கா ஃபைல் பார்க்கணும், ஆஃபீஸ் பண்ணணும், ஃபோன் பண்ணி கேட்பாங்க. வண்டியில் போயினே இருப்போம், சிக்னலில் கிடைப்பாரு. ஆனால் அந்த நேரம் பூத்தை பார்த்து அஞ்சு அஞ்சு கேஸ் வந்து இந்த இந்த டேட்டு வா போயிட்டுன்னு சொல்லுவார். இன்னொரு கேஸு வழியே ரெண்டே நிமிஷத்தில் சொல்லிவிடாரு. அவ்வளோ ஒரு மெமரியான ஒரு அட்வொகேட்டை நம்ம இழந்தது கேஜிஎஃப்க்கு பெரும் இழப்பு. இதை ஈடு செய்ய முடியாது. இன்று நம்ம அட்வொகேட்டுடைய மகள் கலாவதி அவர்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் அவர் கோர்ட்டுக்கு அழைச்சி வந்து ஜூனியர் ப்ராக்டிஸ் கொடுத்தாரு. அவர் அவருடைய வளர நம்ம ஜூ ஜூனியர் அட்வொகேட் சாம் அவர்கள் தான் அவருக்கு இன்னும் மென்மேலும் அவருக்கு ஊக்கம் அளித்து பெரிய ஒரு அட்வொகேட்டை செய்ய வேண்டும் என்றால் நம்ம சாம் சாம் ஜூனியர் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த அம்மாவை ஊக்குவிச்சு பிரகாஷ் சார் சாருடைய புகழை நிலைக்க வேண்டும் என்றால் சாம் சாரு அட்வொகேட் இவங்க கோயிலில் தான் இருக்குது. இவங்க அத்தனையும் செய்யணும்னு நான் விரும்புகிறேன். இந்த மாதிரி ஒரு அட்வொகேட்டு ஒரு மிக மிக கீழ் மட்டத்திலிருந்து மேலே உயர்ந்து விட்டவர். அவருடைய சொந்த உறவினரான குஷ்மா கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்கிட்ட தான் ஒரு ஜூனியராக பல வருஷமாக இருந்தார். அவர் இண்டிபெண்டாக வந்து இந்த அளவுக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய அட்வொகேட் ஆகிட்டு இந்த இடத்துல ஒரு சொந்த வீடு கட்டி இந்த இந்த அளவுக்கு நம் கேஜிஎஃப் மக்களுக்கு இவ்வளோ ஒரு சேவை செய்தார். அதை மறக்க முடியாது. குறிப்பாக சொல்ல போனால் அவர் இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவங்க எப்படி தான் அவங்க குடும்பத்தார் தாங்கியிருக்காங்க தெரியல. நம்ம குழந்தைங்கிட்டெல்லாம் அவ்வளோ ஒரு அன்பளிப்ப அன்போடு இருப்பார். குழந்தைங்கிட்ட தமிழை பேசுவார் குழந்தைங்க, அவர் தமிழ் தெலுங்குலேயே பேசுவார். அது அந்த மாதிரி ஒரு தமாஸ் பண்ணியிருப்பேன் நான். என்ன சார் இது இவ்வளோ ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்படியேப்பட்ட இருந்தவர் சார் லாஸ்ட் டைமு லாஸ்ட் இயரு அவருடைய சாருடைய மனைவி காலமாயிட்டாங்க பான்னு எனக்கு சொல்லி ரொம்ப துயரப்பட்டார். அதே மறு வருஷத்தில் சார் காலமானது வெறும் துயரத்துக்குள்ளானது. இதை அவர் திடீர்னு மறைஞ்சது பெரும் இழப்பு. அவர் ஆத்மா சாந்தி அடைய கடவுளை என்றும் வேண்டி வணங்குகிறேன்.
ನಮಸ್ತೆ. ನಾನು ಸಾವಿರದ ಒಂಬೈನೂರ ತೊಂಬತ್ತೆಂಟರಿಂದ ಅವ್ರ ಹತ್ರ ಜೂನಿಯರ್ ಆಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೆ. ಆದರೆ ಯಾವತ್ತೂ ಅಷ್ಟೇ ಅವರು ನನ್ನನ್ನು ಒಂದು ಜೂನಿಯರ್ ಆಗಿ ನೋಡಲಿಲ್ಲ. ಅವರು ಬ್ರದರ್ ಆಗಿ ನನ್ನನ್ನು ನೋಡಿದ್ರು. ಇದುವರೆಗೂ ಕೂಡ ಅವರು ಹದಿನೆಂಟನೇ ತಾರೀಕಿನವರೆಗೂ ಕೂಡ, ಹದಿನೇಳನೇ ತಾರೀಕು ಸಾಯಂಕಾಲ ಕೂಡ ಐದೂವರೆಯಲ್ಲಿ ನನಗೆ ನಾನು ಮಾತಾಡಿದ್ದೆ ಅವರನ್ನು I C ಯುಯಲ್ಲಿ ಇದ್ದಂಥ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ. ಅವರು ಅಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ನನ್ನನ್ನು ನೋಡಿಕೊಂಡ್ರು. ಈಗ ಅವರು ಹದಿನೆಂಟನೇ ತಾರೀಕು ವಿಧಿವಶರಾಗಿದ್ದಾರೆ. ಅವ್ರ ಮಕ್ಕಳಿಗೂ ಅವ್ರ ಮೊಮ್ಮಕ್ಕಳಿಗೂ ದೇವರು ಧೈರ್ಯ ಸ್ಥೈರ್ಯ ಕೊಟ್ಟು ಅವ್ರಿಗೆ ಒಳ್ಳೆಯದಾಗಲಿ ಅಂತ ನಾನು.
ಎಂಟು ಹನ್ನೆರಡು ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕರಂದು ಅಕಾಲಿಕವಾಗಿ ಹೃದಯಾಘಾತದಿಂದ ನಿಧನವಾಗಿದ್ದಾರೆ. ಅವರು ಯಾವತ್ತೂ ಸದಾ ನಗು ನಗ್ನಗ್ತಾ ಕೋರ್ಟಲ್ಲೂ ಅಷ್ಟೇ, ಎಲ್ಲ ಕ್ಲೈಂಟ್ಸ್ ಅಥವಾ ಅಷ್ಟೇ, ಮತ್ತು ಜೂನಿಯರ್ಸ್ ಜೂನಿಯರ್ ಹತ್ರನೂ ಅಷ್ಟೇ, ಮತ್ತು ಜಡ್ಜಸ್ ಅವ್ರ ಕಡೆನೂ ಅಷ್ಟೇ ನಗ್ನಗ್ತಾ ಮಾತನಾಡಿಸ್ಕೊಂಡು ಇರೋರು. ಮತ್ತು ಯಾವುದೇ ಕೇಸ್ ಬರಲಿ ಯಾರಿಗೂ ತೊಂದರೆ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ. ಕ್ಲೈಂಟ್ಸ್ಗೂ ಅಷ್ಟೇ, ಜೂನಿಯರ್ಸ್ ಜೂನಿಯರ್ಸ್ನ ಅವರು ಒಂಥರ ಮಕ್ಕಳ ಥರ ನೋಡ್ಕೊತಾ ಇದ್ರು. ಮತ್ತು ಈ ಒಂದು ನೋವು ನಮಗೆ ಮತ್ತು ಕ್ಲೈಂಟ್ಸ್ಗೆ ಮತ್ತು ಅವ್ರ ಕುಟುಂಬಕ್ಕೆ ತುಂಬ ದುಃಖವಾಗಿದೆ. ಆದ್ದರಿಂದ ದೇವರಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತಾ ಅವರು ಎಲ್ರಿಗೂ ಶಕ್ತಿಯನ್ನು ಕೊಡಲಿ ಅಂತ ಕೇಳ್ಕೊಳ್ತೇನೆ.
பறக்கும் திசையேது அந்த பறவை அறியாது, உறவும் புரியாது, அது உனக்கும் தெரியாது. நித்தோ நித்தோ நினப்பு நெஞ்சு குழி காயும்.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.